ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ நடந்து முடிஞ்ச குரூப் டூ ப்ரிலிம்ஸ் எக்ஸாமில் ஜென்ரல் தமிழுக்கும் ஜென்ரல் இங்கிலீஷ்க்கும் வந்து அந்த கொஷினுடைய ஸ்டாண்டர்டில் டிஃப்ரென்சஸ் வந்து இருக்குது. ஸோ அதனால் கிட்டத்தட்ட ஒரு பத்து கேள்விகள் வரைக்குமே ரெண்டு பேருக்கும் வந்து வேறுபாடுங்கிறது வருது அப்படிங்கிறதான் வந்து தமிழ் மீடியம் தமிழில் எழுதின ஜென்ரல் தமிழ் சூஸ் பண்ண ஸ்டூடெண்ட்டோடைய ஒரு ஆதங்கமாக வந்து இருந்துச்சு. ஸோ இதனால் Normalisation அப்படிங்கிறத பண்ணணும் அப்படிங்கிறதா அவங்களுடைய ஒரு கோரிக்கையாக இருந்துச்சு. ஸோ இதை டிஎன்பிஎஸ்சிக்கு மெயில் மூலியமாகவும் கால் பண்ணியும் வந்து நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டே வந்து இருந்திருப்பாங்க. ஸோ அதுக்கான ஒரு பதிலாக டிஎன்பிஎஸ்சி வந்து இன்றைக்கி ஒரு ரிப்ளை அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ அந்த ரிப்ளைல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்துட்டு Normalisation பற்றி நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதுக்கான பதில் வந்து என்னன்னா ஃப்ரீக்வெண்ட்லி அஸ்க்டு கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறதுல வந்து ட்விட்டர் ஆப்பில் எக்ஸ் ஆப்பில் வந்து அவங்க ரிப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்துட்டு ஸோ நாங்கள் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா Normalisation பண்ண மாட்டோம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ குரூப் டூ நோட்டிஃபிகேஷனில் நாங்கள் என்ன மென்ஷன் பண்ணியிருந்தோமோ அதுபடி தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தாங்க. இது ஓரளவுக்கு எதிர்பார்த்த ஒன்று தான். ஏன்னா அவங்க நோட்டிஃபிகேஷன் வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம், நோட்டிஃபிகேஷனை செக் பண்ணுங்க அப்படிங்கிறத எப்பயுமே சொல்ல வேண்டிய ஒரு விஷயமா வந்து இருக்கும். ஆனால் அட்லீஸ்ட் வந்து இனி வரக்கூடிய எக்ஸாமில் இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குது, இனி வரக்கூடிய எக்ஸாம்லையாச்சும் இந்த மாதிரி எதுவும் நடக்காமல் நாங்கள் பார்த்துக்கிறோம், அதுக்கான ஒரு அப்டேட் ஒன்று பண்ணுவோம் அப்படிங்கிறதையாச்சும் நான் வந்து எதிர்பார்த்தேன். ஸோ அது கூட அவங்க வந்து மென்ஷன் பண்ணலை, சரிங்களா? ஏன்னா இதுக்கு மேலே அதை தொடர்ந்துச்சு அப்படின்னா இதுக்கு மேலே இந்த ப்ராப்ளம் அப்படிங்கிறது தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கும் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கும் அந்த ஒரு எதிரும் புதிருமா அல்லது ரெண்டு பேத்துக்குமான ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் வந்து இருக்கும். ஏன்னா இது இப்போ வந்து தமிழ் கொஞ்சம் கஷ்டமாக கேட்டிருக்காங்க, இங்கிலீஷ் ஈஸியாக கேட்டிருக்காங்க அப்படிங்கிறப்ப அந்த ஒரு வேறுபாடு இருக்குது. நெக்ஸ்ட் இங்கிலீஷை வந்து கஷ்டமாக கேட்கலாம், தமிழை ஈஸியாக கேட்கலாம். ஸோ அப்போ மறுபடியும் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது வரும். மறுபடியும் இந்த மாதிரி ரெண்டு பேத்துக்குமான பிரச்சனை அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும், சரிங்களா? தமிழ் மீடியமா இங்கிலீஷ் மீடியமாங்கிற அந்த ஒரு தமிழ் ஜென்ரல் தமிழா ஜென்ரல் இங்கிலீஷாங்கிறத அந்த பிரச்சனை கன்ஃபியூஷன்ஸ் அப்படி இருந்துகிட்டே தான் வந்து இருக்கும். ஸோ இதுக்கு ஒரு தீர்வு அப்படிங்கிறது டிஎன்பிஎஸ்சி சைடில் இருந்து தான் வந்து கொடுக்கணும், சரிங்களா? ஸோ அது வந்து கொடுக்காம ஜஸ்ட் நோட்டிஃபிகேஷன் என்ன இருக்கோ அதை மட்டும் தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. மேபி இது எப்படி போய் முடியும் அப்படிங்கிறது தெரியல. எனக்கு தெரிஞ்சும் வந்துட்டு என்னன்னா டிஎன்பிஎஸ்சி இதை தான் திருப்பி திருப்பி சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? ஏன்னா நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறதுல சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அவங்க மென்ஷன் பண்ணி தான் அவங்க நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறத விடுறாங்க. அதுக்கு தான் எல்லாருமே வந்து அப்ளை பண்ணுவாங்க. ஸோ அப்படிங்கிறப்ப அதை நாங்கள் திடீர்னு மாற்றுறோம் அப்படிங்கிறது எப்படி சொல்லுவாங்க அப்படிங்கிறது எனக்கு ஒரு டவுட்டாக தான் வந்திருக்கு. மேபி இதுக்கான ஒரு அதிகாரம் யாருக்கு இருக்கலாம் அப்படின்னா வந்துட்டு ஜென்ரலாகவே டிஎன்பிஎஸ்சி மாதிரி எந்த ஒரு எக்ஸாம்ஸாக இருக்கலாம். ஸோ எந்த ஒரு எக்ஸாம்லேயும் ஏதோ ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா அவங்களுக்கான வாய்ப்பு மறுக்கப்படுது, அல்லது ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா எல்லாருமே போகக்கூடிய ஒரு இடம் வந்து கோர்ட்டுக்காக தான் இருக்கும். கோர்ட்டில் வந்துட்டு அதை விசாரிச்சுட்டு அதுக்கான தீர்ப்பு கொடுக்க கொடுக்கும்போது வந்து எந்த ஒரு போர்டாக இருக்கலாம், அது யூபிஎஸ்சியாக இருக்கலாம், டிஎன்பிஎஸ்சியாக இருக்கலாம், எந்த ஒரு போர்டாக இருக்கலாம், அதை வந்து அதை அவங்க ஏற்றுக்கிட்டு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. டிஎன்பி அதாவது கோர்ட்டில் சைட்லேருந்து மேபி ஏதாவது ஒரு ஆர்டர் வந்துச்சுன்னா ஒழிய இதுக்கான தீர்வு ஏதாவது மேபி இருக்கலாம். மற்றபடி எனக்கு தெரிஞ்சு டிஎன்பிஎஸ்சி சைட்லேருந்து இவங்க வந்து ஏதாவது மாற்றுறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே எனக்கு தெரிஞ்சு கம்மியாக தான் வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ இதுதான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸ். ஸோ டிஎன்பிஎஸ்சி சைட்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா Normalisation பண்ண மாட்டோம் அப்படிங்கிறதான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி வந்துட்டு ஸோ லாஸ்ட்டாக நம்ம ஒரு வீடியோ அப்படிங்கிறது போட்டிருந்தோம். டிஎன்பிஎஸ்சியில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸை மென்ஷன் பண்ணி ஒரு பதினோரு கோரிக்கைகள் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருப்போம். ஸோ இதில் எல்லா விஷயங்களும் நிறைய எல்லாருக்கும் வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது வீடியோவை கூட போட்டிருப்போம். ஸோ இதில் ஒரு ஆறாவது ஒரு பாயிண்ட் மென்ஷன் பண்ணியிருந்தோம். அது நிறைய பேர் வந்து ஒரு சிலர், நிறைய பேர் இல்லை, எல்லாரும் கரெக்டாக தான் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு சிலர் அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அதை பற்றி வந்து சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க, டவுட்டாக கேட்டிருந்தீங்க.
ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ இதில் என்ன மென்ஷன் பண்ணியிருப்பேன் அப்படின்னா வந்துட்டு குரூப் ஒன் குரூப் டூ தேர்வுகளில் எண்பது பர்சன்டேஜ் இருக்கும் தமிழ் மாணவர்கள் வந்து குறைந்தது ஐம்பது சதவீதம் பணியிடங்களையாவது நிரப்புவதை அரசு உறுதி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஸோ இதில் ஐம்பது சதவீதம் அப்படிங்கிறது நான் வந்து என்ன மென்ஷன் பண்ணேன்னா ரிசர்வேஷன் இல்லை, சரிங்களா? நான் கேட்டது ரிசர்வேஷன் இல்லை. அதேமாதிரி தமிழ் மாணவர்கள் அப்படின்னு மென்ஷன் பண்ணது வந்து பிஎஸ்டிஎம் இல்லை. ஸோ நான் மென்ஷன் பண்ணது வந்து என்னன்னா இப்போ குரூப் ஒன் மெயின்ஸ் டிஸ்கிரிப்டிவ்ல குரூப் ஒன் மெயின்ஸ் இருக்குது, குரூப் டூ மெயின்ஸ் டிஸ்கிரிப்ஷன் டிஸ்கிரிப்டிவ்ல இருக்கு இல்லையா? ஸோ இந்த குரூப் ஒன் மெயின்ஸில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கிளியர் பண்ணுறவங்களோட எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமில் எழுதுறவங்க பார்த்தீங்கன்னா வந்துட்டு அதை படிக்கிறவங்க ஜென்ரலாகவே தமிழ் எழுதுறவங்க வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் பேர் இருப்பாங்க கண்டிப்பாக, சரிங்களா? ஸோ இங்கிலீஷில் எழுதுறவங்களோட தமிழ் எழுதுறவங்க அல்ல தமிழ் எடுத்து எழுதணும்னு நினைக்கக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் இருப்பாங்க. ஆனால் எக்ஸாமை கிளியர் பண்ணுறவங்களோட எண்ணிக்கை வந்து பார்த்தோம் அப்படின்னா மேக்ஸிமம் இன் இங்கிலீஷில் எழுதுறவங்க, அதாவது தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியங்கிறத நான் மென்ஷன் பண்ணுறது என்னன்னா பிஎஸ்டிஎம் இல்லை, தமிழ் எழுதுறவங்க இங்கிலீஷில் எழுதுறவங்க இங்கிலீஷ் லாங்குவேஜில் எழுதுறவங்க. ஸோ இங்கிலீஷில் எழுதுறவங்க தான் மேக்ஸிமம் வந்து கிளியர் பண்ணுறாங்க. ஸோ ஏன்னா அதுக்கான பேட்டர்னாவே வந்து அந்த மெயின்ஸ் எக்ஸாம் அப்படி தான் இருக்குது, சரிங்களா? ஸோ அதுக்கு அதில் வந்து அட்லீஸ்ட் வந்து ஒரு ஐம்பது சதவீதம் பேராச்சு பிஎஸ்டிஎம் இல்லை, நான் சொல்கிறேன் தமிழில் எழுதுறவங்க கிளியர் பண்ணுற அளவுக்கு ஒரு வாய்ப்பு அந்த பேட்டர்ன் அப்படிங்கிறத அதுக்கேற்ற மாதிரி செட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் வந்து சொன்னேன், சரிங்களா? அது வந்து பிஎஸ்டிஎம் இல்லை, ரிசர்வேஷனும் இல்லை. சொல்கிறது வந்து என்னன்னா அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது சதவீதம் எண்பது சதவீதம் இருக்கிறவங்க அட்லீஸ்ட் தமிழில் எழுதுறவங்க ஒரு ஐம்பது சதவீதம் கிளியர் பண்ணுற அளவுக்கு அந்த பேட்டர்னை வந்து சேஞ்ச் பண்ணணும். ஏன்னா மெயின்ஸில் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுலேருந்தே அந்த பிரச்சனை அப்படிங்கிறது இருக்குது. ப்ரிப்பேர் பண்ணும்போதே வந்து தமிழில் வந்து சோர்சஸ் கிடைக்காது. அதே மாதிரி எக்ஸாம் எழுதும் போது வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ் எழுதும்போது ரொம்ப டைம் எடுக்கும். இங்கிலீஷில் எழுதுறவங்க கூட தமிழ் எழுதும் போது வந்து ரொம்ப டைம் எடுக்கும். அதே மாதிரி வந்துட்டு ரிசல்ட், அதே மாதிரி எக்ஸாம் திருத்தி மார்க் வர்றதும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரே கண்டென்ட் இங்கிலீஷில் எழுதுறாங்க தமிழ் எழுதுறாங்கன்னா தமிழ் எழுதுறவங்களுக்கு கம்மியான மதிப்பெண் தான் வழங்கப்படுது. அதுக்கு நம்ம நிறைய எக்ஸாம் எழுதி அதாவது அவங்களுடைய ஆன்சர் ஷீட்லாம் வாங்கி பார்க்கும்போது நிறைய நமக்கு வந்து பார்க்க முடியுது. இங்கே தமிழ் எழுதுறவங்களுக்கு குறைவான மதிப்பெண், இங்கிலீஷில் எழுதுறவங்களுக்கு அவங்களுக்கு கரெக்டான மதிப்பெண் தான் இருக்குது. ஆனால் தமிழ் எழுதுறவங்களுக்கு குறைவான மதிப்பெண் போடுறாங்க. அதனாலேயே வந்து தமிழ் எழுதுறவங்க எக்ஸாம் கிளியர் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். பிஎஸ்டிஎம்ல மட்டும்தான் தமிழ் எழுதுறவங்க கிளியர் ஆகுறாங்க. இப்பயுமே வந்து பிஎஸ்டிஎம்ல எழுதி கிளியர் பண்ணுறவங்களுமே வந்து நிறைய பேர் இங்கிலீஷை சூஸ் பண்ணுறாங்க. அதாவது அவங்க பிஎஸ்டிஎம் இருக்கும், ஆனால் அவங்க இங்கிலீஷில் லாங்குவேஜை எழுதி கிளியர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அதுக்கு மாற்றம் வந்து தமிழ் எழுதியும் கிளியர் பண்ண முடியும் அப்படிங்கிறத அரசு தான் வந்து உறுதிப்படுத்தணும். மேபி வந்து என்ன என்னுடைய ஒரு கருத்து வந்து என்ன அப்படின்னா வந்துட்டு மெயின்ஸ் எழுதுறாங்க இல்லையா, டிஸ்கிரிப்டிவ்ல மெயின்ஸ் எழுதுறவங்களுக்கு எழுதும் போதே அங்கே ஒரு பிரச்சனை இருக்குது, பேப்பர் கம்ப்ளீஷனே ஒரு பிரச்சனை இருக்குது. அதுக்கு ஒரு ஆஃப் அன் அவர் வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் எக்ஸாம்னா தமிழ் எழுதுறவங்களுக்கு வந்துட்டு ஒரு ஆஃப் அன் அவர் எக்ஸ்ட்ரா கொடுக்கலாம். ஸோ ஏன்னா தமிழ் எழுதுறதுங்கிறதே ஒரு பிரச்சனை தான், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன ஸ்டெப் வந்து தமிழ் மீடியம் தமிழ் மீடியம் இல்லை தமிழில் எழுதுறவங்களுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து, சரிங்களா? ஸோ நிறைய பேர் வந்து அது பிஎஸ்டிஎம்க்கு ஐம்பது பர்சன்டேஜ் கேட்குறேன் அப்படின்னு தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க, அது இல்லை. ஸோ அதில் என்னோட தவறு இருக்குது, தமிழ் மாணவர்கள் மென்ஷன் பண்ணிட்டேன், தமிழில் தேர்வு எழுதுபவர்கள் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கணும். ஸோ அவங்களுக்கு ஐம்பது சதவீதம் அப்படிங்கிறது ரிசர்வேஷன் எதிர்பார்க்கல, அவங்க கிளி அவங்க எழுதுகிற அளவுக்கான ஒரு வாய்ப்பு அங்கே உருவாக்கி வைக்கணும், இல்லை கிளியர் பண்ணுற அளவுக்கு ஒரு வாய்ப்பு ஒரு பேட்டர்ன் உருவாக்கி வைக்கணும் அப்படிங்கிறத நான் கேட்ட விஷயம், சரிங்களா? ஸோ அவ்வளோதான். ஸோ இப்போதைக்கு நமக்கு டிஎன்பிஎஸ்சிலேருந்து என்ன ரிப்ளை வந்திருக்கு அப்படின்னா வந்துட்டு Normalisation இருக்காது அப்படிங்கிறதான் வந்திருக்கு. ஸோ ஏதாவது டிஎன்பிஎஸ்சி கிட்ட கேட்கணும் அப்படின்னா வந்துட்டு அந்த நம்பர் அப்படிங்கிறதும் அதுக்கு அடுத்தது இந்த விஷயங்களுக்கு அடுத்து நிறைய பேருக்கு வந்து ஒரு கேள்விகள் இருக்கும் டிஎன்பிஎஸ்சி கிட்ட அப்படின்னு அவங்களுக்கே தெரியும் போல். ஸோ அவங்களே ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. மேபி உங்களுக்கு ஏதாவது மெயில் பண்ணி அவங்கள்ட்ட கேட்கணும் அப்படின்னா வந்துட்டு ஸோ மெயில் ஐடி அப்படிங்கிறது டிஎன்பிஎஸ்சியோட வெப்சைட்லேயே இருக்கும். ஸோ இதான் அந்த மெயில் ஐடி. உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதில் வந்து இதில் வந்து மெயில் பண்ணி கேட்கலாம், சரிங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much.